வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 13/8/5126 நாள் 29/11/2025 சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் இரவு 10 மணி 4 நிமிடம் வரை மரண யோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் இரவு 10 மணி 4 நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் இரவு 10 மணி 4 நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எவ்வித தங்கு தடையின்றி வெளியூர் பிரயாணங்கள் செய்யலாம். அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி 13/8/5126 நாள் கார்த்திகை மாதம் ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 29/11/2025 காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 16 நிமிடத்திற்கு. ஆயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயண மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி 29 நாழிகை 21 வினாடி மாலை 6 மணி 6 மணி வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு மனிதனும் அவர்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த தமிழ் மாதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் அனைவரும் வருஷா வருஷம் செய்ய வேண்டும். இந்த நடைமுறையானது சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற அனைத்து விசேஷங்களுக்கும் பொருந்தாது என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ புரோஷ்டமதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 39 நாழிகை 31 வினாடி இரவு 10 மணி 4 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுரோஷ்டமதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது கார்த்திகை மாதத்தில் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு 10 மணி 4 நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது பிரளய கல்பாத்தி. பிரளய கல்பாத்தின்னாக்கா மழையானது மிகவும் ஏகப்பட்டதாக வந்து பிரளயமானது வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய நாள் என்று அர்த்தம். இன்றைய ராகு காலமானது காலை 9 மணி 16 நிமிடம் முதல் 10 மணி 46 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 46 நிமிடம் முதல் 3 மணி 16 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 6 மணி 16 நிமிடம் முதல் 7 மணி 46 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு 10 மணி 4 நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் இரவு 10 மணி 4 நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 32 நிமிடம் முதல் காலை 10 மணி 22 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 22 நிமிடம் முதல் மாலை 4 மணி 13 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 13 நிமிடம் முதல் இரவு 10 மணி 4 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 4 நிமிடம் முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 50 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.